தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சதும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற முடியாமல் போனதும் அவர் வந்து மனதளவில் ரொம்ப பாதிச்சிருக்குங்கிறது. அந்த தோல்வியிலேருந்து அவரால் இன்னும் மீளவே முடியல அப்படிங்கிறது தெரியுது. நிறைய பேர் வந்து அவர் வந்து ஒரு ராசியற்ற தலைவர் அப்படிங்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்க வேண்டாம், நரேந்திர மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ வந்து இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணாலும் பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து பதிமூணு முறை லான்ச் பண்ணி பார்த்துட்டாங்க, பாவம் வந்து எவ்வளோ தூரம் ரீ ரீலான்ச் பண்ணாலும் அது வந்து அந்த எடுபட மாட்டேதுங்கிற மாதிரியே ரொம்ப சொல்லிட்டே வந்தாங்க. அதனால் வந்து ரொம்ப மென்டலாக டிப்ரெஸ் ஆகிட்டார் அப்படிங்கிற நமக்கு வந்து தெரியுது. ரொம்ப ஒரு வருத்தத்துக்குள்ள இருந்து இருக்காரு தெரியுது. அதனால் அவர் வந்து இங்கே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் ஒரு ஆழம் இருக்குதா, ஒரு ஸ்ட்ராங்கான இன்புட்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வைக்கிறார், B J P magically immune to anti incumbency அப்படின்னா பி எல்லா கட்சிக்கும் எல்லா ஆட்சிக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய இந்த அதிருப்தி அதிருப்தி அலைகள் வந்து வீசுது. ஆனால் பிஜேபிக்கு மட்டும் ஏதோ மேஜிக் மாதிரி ஆன்டி இன்கம்பன்சியவே காணுமேப்பா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். அப்போ நம்மகிட்ட ரொம்ப சாதாரணமான ஒரு பதில் கேள்வி நம்மகிட்ட வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு காங்கிரஸ் கட்சி மட்டுமே ஆண்டுச்சு. வேறு யார் மேலே இடையில வந்து ஒரு ரெண்டு வருஷம் எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும் நமக்கு வந்து ஜனதா கட்சி மொரார்ஜி தேசாயும் இவர் இருந்தாங்கன்னு பார்த்தோம். அப்போ வந்து நாற்பத்தேழுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஏழு வருஷம் தொடர்ந்து ஒரே கட்சி ஆட்சிக்கு வரும்போது மேஜிக்கலி இந்த ஆன்டி இன்கம்பன்சி என்னாச்சுங்கிற ஒரு கேள்வி வருது.